Hi friends, நான் உங்கள் Sumathi. Welcome to Pattu's food zone. அடை தட்டாமல் வேக வைக்காம ஒரு கப் ராகி மாவு வச்சு அஞ்சே நிமிஷத்தில் சூப்பரான ஒரு லட்டு ரெடி பண்ணிடலாம். ரொம்பவே சிம்பிளான இந்த லட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்கு ஒரு லைக்கும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். லட்டு பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பேனில் அரை கப் அளவுக்கு வறுக்காத வேர்க்கடலை எடுத்திருக்கேன். அதை வறுத்துக்கலாம். இது பச்சை வேர்க்கடலை கரெக்டாக ஐம்பது கிராம் அளவுக்கு இருக்குது. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு கலர் மாறாமல் வறுத்துக்கோங்க. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு இதை நல்லா வறுத்துக்கலாம். வேர்க்கடலை கொஞ்சம் கூட கலர் மாறாமல் இந்த அளவுக்கு நல்லா வெடிப்பு விட்டு வரணும். இந்த அளவுக்கு வந்தால் நல்லா வறுந்துடுச்சுன்னு அர்த்தம். இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை கம்ப்ளீட்டாக ஆற விட்டுட்டு அதுக்கப்புறமா தோல் ரிமூவ் பண்ணிட்டு எடுத்துக்கலாம். இப்போ அதே பேன்லேயே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நீங்கள் நெய்க்கு பதிலாக நல்லெண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெயுமே இந்த லட்டுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ இது கூட ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு சேர்த்துக்கலாம். இது கடைகளில் வாங்கின மாவு தான். உங்ககிட்ட மெஷர்மெண்ட் கப்பு இல்லைன்னா வீட்டில் இருக்க நார்மலான டம்ளர் இல்லை கப்பில் கூட நீங்கள் அளந்துட்டு சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இதை நல்லா வறுத்துக்கலாம். நம்ம இந்த மாவை வேக வைக்க போகிறதெல்லாம் இல்லை, அப்படியே தான் லட்டு பிடிக்க போகிறோம். இது அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வறுந்து பச்சை வாசனை எல்லாம் போய் வரணும். பாருங்க, நல்லாவே வறுந்து கலர் மாதிரி வந்திருக்கு. நல்லா நெய்யோட மிக்ஸ் ஆகி வறுந்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதையும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு ஆற வச்சிடலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் நம்ம வறுத்து தோல் உரிச்சு வச்சிருக்கோம் இல்லையா, அந்த வேர்க்கடலையை சேர்த்துடலாம். இது கரெக்டாக அரைக்கப் அளவுக்கு வேர்க்கடலை. இது கூட ஒரு பத்து பாதாமை தோல் உரிச்சிட்டு சேர்த்துக்கலாம். இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஆப்ஷனல் தான், நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ரெண்டு ஏலக்காய் சேர்த்துடலாம். இதை இப்போது நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்க, இந்த அளவுக்கு இருந்தால் கரெக்டாக இருக்கும். இப்போ இது கூட முக்கால் கப் அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்துடலாம். நீங்கள் நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக வெல்லம் இல்லைன்னா சர்க்கரை கூட சேர்க்கலாம். வெல்லம் சேர்க்குறீங்கன்னா பாகு வெல்லமாக எடுத்துக்கோங்க, அதுதான் மண்ணு தூசி இல்லாமல் இருக்கும். தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. நல்லா ஃபைனாக இந்த அளவுக்கு அரைஞ்சி இருக்கணும். ஃப்ரெஷ்ஷான ஏலக்காய் சேர்த்ததுனால வாசனையே ரொம்பவே சூப்பராக இருக்குது. இப்போ இதை எல்லாத்தையும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். நீங்கள் பிளேட்டில் தான் மாற்றணும்னு இல்லை, அகலமான பாத்திரம் எதுவாக இருந்தாலும் மாற்றிக்கோங்க. நம்ம வறுத்து வச்ச ராகி அது கூடவே அரைச்சி வச்சிருக்க வேர்க்கடலை வெல்லத்தை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். ராகி மாவோட இது நல்லா ஒன்று போல் கலந்து வரணும். அப்போ தான் லட்டு பிடிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இது கூடவே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள் சேர்த்துக்கலாம். எள்ளு சேர்க்கும்போது லட்டு ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். எள்ளும் ஃபுல் அண்ட் ஃபுல் ஆப்ஷனல் தான். நீங்கள் வெள்ளை எள் தான் சேர்க்கணும் இல்லை, கருப்பு எள் இருந்தால் அது கூட சேர்த்துக்கோங்க.
கட்டிகள் எதுவும் இல்லாமல் மாவை நல்லா பிசைஞ்சிக்கணும். இந்த வெல்லத்தோட ஈரப்பதத்திலேயே லட்டு பாதி கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். இப்போ இது கூட ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நெய்யை ஹீட் பண்ணிட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். நீங்கள் நெய்க்கு பதிலாக நல்லெண்ணெய் தேங்காய் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். எது சேர்த்தாலும் லைட்டாக ஹீட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. ரொம்பவும் ஹீட் பண்ணிட வேணாம், ஒரு மிதமான சூட்டில் இருந்தாலே போதும். இந்த லட்டு பண்ணுறதுக்கு நெய் சேர்க்குறீங்கன்னா கரெக்டாக மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் தேவைப்படும். லட்டு பிடிக்கிறதுக்கு கரெக்டான கன்சிஸ்டன்சினா புட்டு மாவு பதத்துக்கு வரணும். அந்த அளவுக்கு இருந்தால் பர்ஃபெக்டாக லட்டு வரும். மாவு லைட்டான ஒரு ஈரப்பதத்தோடு இருந்தால் கரெக்டாக லட்டு வரும். பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் கரெக்டாக லட்டு வரும். இது கூட தண்ணி எதுவும் சேர்த்துறாதீங்க. நெய்யோ எண்ணெயோ அது மட்டும் சேர்த்துக்கோங்க. கையில் எடுத்து நல்லா இது போல் அழுத்தி லட்டு பிடிங்க. உடையாமல் வந்துச்சுன்னா இது பர்ஃபெக்டாக இருக்குன்னு அர்த்தம். எந்த அளவுக்கு அழுத்தி பிடிக்கிறோமோ அந்த அளவுக்கு லட்டு பர்ஃபெக்டான ஷேப்க்கு வரும். இந்த அளவுக்கு நல்லா அழுத்தி பிடிச்சாலே லட்டு சூப்பராக வந்துடும். பாருங்கள், எந்த அளவுக்கு லட்டு சூப்பராக இருக்குது. ரொம்பவும் ட்ரையாக இல்லாமல் லட்டு பார்க்கவே அவ்வளோ அட்ராக்டிவாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரொம்பவே சத்தான ஆரோக்கியமான லட்டு ரெடி. வெயிலுக்கு ராகி கண்டிப்பாக எடுத்துக்கோங்க, ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். இதே போல் நிறைய லட்டு ரெசிபிஸ்லாம் நம்ம சேனலில் இருக்குது. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். லட்டு ஓப்பன் பண்ணும்போதே அவ்வளோ சாஃப்டாக சூப்பராக வந்திருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. பாய்.